திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
முருகனே செந்தில் முதல்வனே மாயவன் மருகனே மகனே மறுகை துமுகன் தம்பியே உன்னுடைய தந்தைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுகிறார்.
pamban seemat Kumara gurudasa swamigal அருளிய சண்முக கவசம்.
அருள் செய்த கவசம்
இந்த சண்முக கவசத்தில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பாடல் பதினான்கு, கவசம் பதினான்கு.
பதினான்கு.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ சண்முக கவசமும் போய் சேரணும்னு போடுறோம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவெல்லாம் போய் சேரணும்னு போடுறது. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய லைக் அள்ளி கொடுங்க. அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த
சங்க சண்முக
சண்முக கவசம். ஞா அப்படின்ற எழுத்தில் ஆரம்பிச்சிருக்காரு. ஞான்றது தனிப்பட்ட முறையாக வராது, அதை வச்சு நமக்கு பாடல் எழுதியிருக்கார். நகரமே போற்ற
போற்றி
நகரமே போற்றழியி ஞானவேல் காக்க வன்புள் சிகரி தேல் நண்டு காளி செய்ய நேரு ஆலப்பள்ளி நகமுடை யோந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையாவேற்கோர் ஊரிலா தைவேல் காக்க.
அலி ஆலப்பள்ளி வந்து பூரா வண்டு பூச்சி தெய்வேல்
இந்த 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 மாதிரியான பூச்சிங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, நாங்கள்லாம் பார்த்துக்குறோம். இந்த ஓடுங்க அடுக்கி வச்சோம்னா நம்ம வீட்டு ஓடு, அதாவது குழவாக இருக்கும் அந்த ஒரு நாட்டு ஓடு, அந்த ஓடுங்களில் இந்த மாதிரியான பூச்சிங்கள்லாம் இருக்கும். நண்டு துறக்கா வரும், தேள் வரும், சீத இந்த சிலந்தி அப்படின்றது, அந்த சிலந்தியே கடிச்சிட்டு எனக்கு அந்த கட்டி மாதிரி அப்பப்போ அந்த பையை வச்சிடுமா, அது மாதிரி கடிச்சிட்டு எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த கட்டி மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரியான தொல்லைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு நேராமல் காக்கணும்னு. அதுலேயும் அந்த சீதளம் தர்ற பூச்சின்னு சீதள பூச்சின்னு இருக்குது.
பூச்சி
வெள்ளை வளையல்னு எறா மாதிரி இது இவ்வளோண்டு தான் இருக்கும், இவ்வளோ இவ்வளோ சைஸ் தான் இருக்கும்.
வண்டு மாரி இருக்கும்.
வெள்ளை வெள்ளையல்னு தும்ப மலர் மாதிரி இருக்கும். அது கடிச்சிச்சுன்னா உடனே உடம்பு பூரா வேர்த்து கொட்டி சீதளம் ஜன்னி பிறந்து இறந்துருவாங்க.
சீதளம் ஜன்னி போடும்.
அது அந்த பூச்சிலாம் அது அப்படியே நம்ம கம்பளி பூச்சி மாதிரி மழமழன்னு இருக்கும், கம்பளி பூச்சி மாதிரி இருக்காது, கம்பளி பூச்சி மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு அது மாதிரி கால் நிறைய இருக்கும். அந்த மாதிரியான பூச்சிங்க. இந்த பூச்சிங்களாலெல்லாம் நம்மளுக்கு எந்த இடரும் நேரக்கூடாதுன்னு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. நம்ம இப்போ பார்ப்போம். நகரமே போற்றழி ஞானவேல் காக்க வன்புள் சிகரி தேல் நண்டு காளி செய்ய நேராள பள்ளி நகமுடையோந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையாவேற்கோர் ஊரிலாதை வேல் காக்க.
நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை வேல் காக்க.
நகரமே போற்றழி ஞானவேல் காக்க வன்புள் சிகரி தேல் நண்டு காளி செய்ய நேராள பள்ளி நகமுடையோந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையாவேற்கோர் ஊரிலாதை வேல் காக்க.
வன்புல் செய்நேராள பள்ளி நலிவண்டு
காக்க காக்க முருகவேல் காக்க.
உலகவேல் காக்க முருகவேல் காக்க.
இந்த பாடலுக்கான விளக்கம். நகர எழுத்து பிற எழுத்தை தழுவி வருவது போல், அந்த ஞான்ற எழுத்து தனிப்பட்ட முறையாக வராது இல்லையா?
எழுத்து எழுத்தை எழுத்து வர யாருக்கு
அந்த எழுத்து எப்படி ம மற்ற எழுத்துக்களோட பாதுகாப்பாக வருதோ, தழுவி வருதோ, அது போல் முருகா தழுவி வருவது போல் என்னை தழுவி ஞான சக்தி என்னும் வேற்படை காத்தருள்க.
தழுவி ஞானசக்தி என்னும் வேற்படை காத்தருள்க.
வலிய பறவை, எலி, தேள், நண்டு, தெருக்கால், செய்யான், நண்டு தரக்கான்றத நண்டு தெருக்கால், விடமுடைய பள்ளி, நகமுடைய ஓணான், பூரான், குளிர்ச்சி நோய் தரும் வண்டு, சிலந்தி ஆகியவற்றால் இவ்வுலகில் எனக்கு ஒரு துன்பமும் இல்லாமல் அழகிய வேற்படை காத்தருள்க.
தழுவிய தற்கால் தெருக்கால் நண்டு தெருக்கால் கால் தெருக்கால் செய்யான் பள்ளி ஆனான் பூரான் தரும் சிறந்த ஒரு துன்பமும் இல்லாமல் அழகிய வேற்படை காத்தருள்க.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு. பார்த்தீங்களா, இந்த பூச்சியெல்லாம் எங் எங்களுக்கு நாங்கள் கிராமத்தில் இருந்தனால எங்களது ஓட்டு வீடு இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்குது.
அரோகரா.
டவுனில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. பாடி நம்மளுக்கு இரவும் பகலும் எந்த நேரமும் முருகப்பெருமான்கிட்ட இந்த பா பாடலை பாடி வச்சோம்னா நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நம்ம பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த shanmuga kavasam.
இது சண்முக கவசம். எல்லாம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நகரமே போற்றழியி ஞானவேல் காக்கவன் புல் சிகரி தேல் நண்டு காலி செய்ய நேராள பள்ளி நகமுடையோந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையாவேற்கோர் ஊரிலாதை வேல் காக்க.
பள்ளி நலிவண்டு புலியின் பூச்சி முகமிசை வேர்க்கோ ஐவேல் காக்க
காக்க காக்க முருகவேல் காக்க.
காக்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.